இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இங்க ஒரு பணக்காரர் நடந்து போகும்போது பணக்கட்டை கீழே போட்டுட்டு போறாரு. அங்க உட்கார்ந்து இருந்த பெரியவர் அந்த பணக்கட்டை எடுத்துட்டு அந்த பணக்காரரை கூப்பிடுகிறாரு. ஆனா அந்த பணக்காரர் இவர் கண்டுக்காம அங்க இருந்து காரை எடுத்துட்டு போயிட்டாரு. உடனே இந்த பெரியவர் பணக்கட்டுல ஆதார் கார்டு இருக்கிறதை பார்க்கிறார். சரி, இந்த ஆதார் கார்டுல இருக்க அட்ரஸ்க்கு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போறாரு. அப்போ இந்த வீட்டோட வேலைக்காரி வந்து பார்த்துட்டு, இப்போ பிச்சைக்காரங்க எல்லோரும் வீட்டு காலிங் பெல் அடித்து பிச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டீங்களா, ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியே போடா பிச்சைக்காரன்னு சொல்றாள். அப்போ இந்த பெரியவர் அந்த ஆதார் கார்டுல இருக்க அவரோட பேரை சொல்லி இவர் பணத்தை கீழே போட்டுட்டு போயிட்டாரு. அந்த பணத்தை திருப்பி கொடுக்க தான் இங்க வந்தேன்னு சொல்றாரு. அப்போ அந்த பணக்காரரும் அங்கதான் இருக்காரு. உடனே இந்த வேலைக்கார பொண்ணு, பணத்தை என்கிட்ட கொடுங்க, நான் அவர்கிட்ட கொடுத்துடுறேன், அவர் என்னோட கணவர் தான் பொய் சொல்லி பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்குள்ள போறான். கொஞ்ச நேரம் கழிச்சு பணக்காரர் இந்த வேலைக்காரி கிட்ட வந்து என்கிட்ட ஏதாவது பேசணுமா சொல்லணுமான்னு கேக்குறாரு. உடனே இந்த வேலைக்காரி திருதிருன்னு முழிச்சிட்டு ஒண்ணும் இல்ல சார்னு சொல்கிறாள். இந்த பணக்காரரும் எல்லா விஷயமுமே தெரிஞ்சு எதுவுமே சொல்லாம போறாரு. உடனே அந்த பெரியவர் கிட்ட போய் உங்களுக்கு ஏதாவது உதவி வேண்டுமான்னு கேக்குறாரு. அப்போ இந்த பெரியவர் அந்த பணக்கார பார்த்துட்டு, ஐயா நீங்களா, உங்களை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், நீங்க பணக்கட்டை கீழே போட்டுட்டு போயிட்டீங்க, நான் உங்க ஆதார் கார்டுல இருக்க அட்ரஸ் பார்த்து உங்க வீட்டுல கொடுத்துட்டு வந்துட்டேன், நீங்க பணத்தை வாங்கிட்டீங்களான்னு கேக்குறாரு. அப்போ இந்த பணக்காரர், அந்த பணம் என்கிட்ட இன்னும் திரும்பி வரல, நீங்க தான் எனக்கு அந்த பணத்தை திரும்பி வாங்கி தரணும்னு சொல்லிட்டு நீங்க யாரு எந்த ஊருன்னு கேக்குறாரு. அப்போ இந்த பெரியவர், ஐயா நான் ஒரு அனாதை, என்னோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், அவன் கொஞ்ச நாளிலேயே மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டான், அதனால நான் போறதுக்கு வீடு இல்லாம கிடைக்கிற இடத்துல தூங்கி கொண்டு இருக்கேன்னு சொல்றாரு. உடனே இந்த பணக்காரர் அந்த பெரியவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த பெரியவரை பார்த்த உடனே இந்த வேலைக்காரி ஷாக் ஆகிட்டார். உடனே இந்த பணக்காரர் வேலைக்காரி கிட்ட, இனிமே நீ இந்த வீட்டுல வேலை செய்ய வேண்டாம், வீட்டுல நிறைய பொருட்கள் காண போகுது, அதுக்கு எல்லாம் நீ தான் காரணம்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், உன்னை பார்த்தாலே செம கோவம் வருது, போலீஸ்ல புடிச்சு குடுக்கறதுக்கு முன்னாடி நீயே இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருன்னு சொல்றாரு. அப்போ இந்த வேலைக்காரி, சார் என்ன மன்னிச்சிடுங்க, நான் இனிமேல் இந்த மாதிரி எந்த தப்பும் பண்ண மாட்டேன், நீங்க என்ன வேலையை விட்டு தூக்கிட்டீங்கன்னா என்னோட குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துரும்னு சொல்றார். உடனே இந்த ஓனர், இவ்வளவு நாளா திருடும் போது அது உனக்கு தெரியலையான்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் கொடுத்த பணத்தை வாங்கிட்டு அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுறாரு. அந்த வேலைக்காரியும் வேற வழி இல்லாம வீட்டை விட்டு வெளியே போகிறாள். அந்த வேலைக்காரி போனதுக்கு அப்புறம் இந்த பணக்காரர் இந்த பெரியவர்கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து, இந்த பணத்தை நீங்க வச்சுக்கோங்க பெரியவரே, இனிமே நீங்க என்னோட தான் இருக்க போறீங்க, நீங்க இந்த வீட்டுல எங்க வேணும்னாலும் தங்கிக்கோங்க, என்ன உங்களோட மகன் மாதிரி நினைச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டையே இந்த பெரியவருக்காக தங்க கொடுக்கிறார். இந்த மனசு யாருக்குங்க வரும்? இந்த பணக்காரர் செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.